அம்மா, நிறைய பேர் உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு மசாலா யூனிட்டுக்கு வராங்க, சாரி யூனிட்டுக்கு வராங்க, உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
இந்தாப்பா.
அதை பத்தி அவங்களுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு இது மட்டும் நீங்க சொல்லிருங்க.
நீங்க ரொம்ப சந்தோஷம்ப்பா. நீங்க வந்து என் மேல ரொம்ப ஆர்வமா அக்கறையா நிறைய விஷயங்கள் என்னை பார்த்து கத்துக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வர்றீங்க. நான் இது பெரிய விஷயமாவே போயிட்டு இருக்கு. என்ன விஷயம்னா, நீங்க தூரத்துல இருந்து கிளம்பி திடீர்னு வந்துடுறீங்க. இங்க வந்து நான் ஹோட்டல்லாம் புக் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துடுறீங்க. ஆனா நீங்க வரும்போது நான் இது மட்டுமே இல்லப்பா, நான் வந்து ஒரு ஒரு யூனிட்லயும் இருப்பேன். நீங்க அதுவும் சில இடங்கள்ல போய் சொல்லிட்டு வர்றீங்க. நான் வந்து வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா யூனிட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றீங்க. வேலைக்கு வந்த இடத்துல இங்க வேலைக்கு இங்க மேம் இல்லை அப்படின்னு சொன்னா நான் பொருள் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் வாங்குற இடத்துக்கு போறீங்க. அங்க நான் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா மறுபடியும் அடுத்த இடத்துக்கு போறீங்க. இப்ப இது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த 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 இப்ப உங்க பார்வையில நான் தெரியுறேன். இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு பெரிய பிசினஸ் பண்ற மாதிரி தெரியுறேன். ஆனா இதுக்கு பின்னாடி நிறைய வழிகள், நிறைய இது இருக்கு. சரியா? பெரிய பெரிய வரலாறே இருக்குன்னு கூட சொல்லணும். சரிங்களா? ஏன்னா இதுல எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாம அன்றாட நடக்கிற நிகழ்வுகளை நான் அப்பப்ப தெளிவான ஒரு வீடியோவா உங்களுக்கு எல்லாமே ஷார்ட்ஸாவோ பெரிய வீடியோவாவோ எந்த இடத்துல சொல்ல வேண்டிய இடங்கள்ல நான் கண்டிப்பா சொல்லிட்டு தான் இருக்கேன். அதோட இல்லாம எதுவுமே வந்து என்னுடைய சீக்ரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சுக்கல. இப்ப அதனாலதானோ என்னமோ தெரில, நான் வந்து இந்த பொருளை இப்படி தயாரிக்கிறேன், நீங்க வந்து வேணும்னா நீங்க இந்த பொருளை எடுத்து பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லும்போது, நீங்க யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வேலையை எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு. அதாவது என்ன பண்றதுனே தெரியாம இது மட்டும்தான் நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க பண்ணீங்க. அப்படி இருக்கவங்க தான் நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா சில பேர் இதுல பாத்தீங்கன்னா, சில பேர் வந்து நிறைய ஒரு பிளாட்ஃபார்ம், அதாவது 20 லட்சம் 30 லட்சம் அந்த மாதிரி யூடியூபர்ஸ் ஃபாலோவர்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சிருக்கிறவங்க அப்படியே அந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியை அப்படியே கொண்டு வந்து அப்படியே அதை காசாகிட்டு இருக்காங்க. நான் சந்தோஷம்தான். என்னன்னா, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து ஆல்ரெடி நீங்க இவ்வளவு ஃபாலோவர்ஸை எதை வச்சு கொண்டு வந்திருக்கீங்க, இவ்வளவு சப்ஸ்கிரைபர்களை எதை வச்சு கொண்டு வந்திருக்கீங்க, அவ்வளவு நாள் வரைக்குமே இவ்வளவு நாள் நீங்க கொண்டு வந்திருக்கீங்கல்ல, இவ்வளவு நாள்ல நீங்க எந்த ஒரு பொருளையுமே நீங்க தயாரிச்சு நான் இந்த மாதிரி நான் சேல் பண்றேன் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லல. ஆனா இப்ப ஒருத்தவங்க தயாரிச்சு அதை வீடியோ போட போதான் நீங்க போடுறீங்க. ஆனா இதுல 90% சந்தோஷம் இருந்தாலும் அந்த 10% எனக்கு வருத்தம் இருக்கு. என்ன வருத்தம்னா, ஐயோ இந்த அதாவது என்ன பண்றதுனே தெரியாம குழந்தைக்கு பால் வாங்க கூட காசு இல்லாம சின்ன கை குழந்தைய வச்சுட்டு நம்ம வீட்டுல இருக்கமே, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பிசினஸ் வாய்ப்பு கிடைக்கலையேன்னு மேல வரணும்னு யாரெல்லாம் மேல வரணும்னு நான் நினைச்சேனோ அவங்கெல்லாம் வரல. நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கவங்க மட்டும் ஒரு ஒரு விஷயத்தையும் நல்லா யூஸ் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? எல்லாரும் நல்லபடியா வரணும். நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு என்ன சொல்றது, உங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும். இப்ப நான் ஒன்னு உதாரணத்துக்கு சொல்றேன். பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த 130 140 பொருட்கள் இந்த நாள்ல தயாரிக்கிறோம். இந்த பொருளை எப்படி தயாரிக்கிறோங்கிறது நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த முடவாட்டு கால் கிழங்கு நான் வந்து ஃபர்ஸ்ட்ல என்ன பண்ணேன்னா, நான் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. அதாவது மசாலா பொடி, இந்த ரசப்பொடி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு பொடி, அப்புறம் வந்து நெய், அப்புறம் வந்து தாளிப்பு வடகம், அப்புறம் வந்து உப்பு கண்டம், இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமான வேலைகள் மட்டும்தான் எடுத்து நம்ம பண்ணணும். ஏன்னா அதுதான் எல்லாராலையும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் நான் பண்ணேன். இந்த சாம்பார் தூள், குழம்பு தூள் இதெல்லாமே வந்து நீங்க கேட்டதுனால மட்டும்தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்பயுமே தாளிப்பு வடகம்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக தான் நான் அதிகமாக ஹோல்சேலாக தான் கொடுத்துட்டு இருக்கேன். இன்னும் நான் ஹோல்சேலுக்குன்னு சொல்லிட்டு நான் 2-3 நாள்ல தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்து சொந்தமாக வாங்கி பிஸ்னஸ் பண்றாங்க. அதனால தான் முடவாட்டுக்கால் கிழங்கு பொடி அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? நான் கட்டுறதுங்கிற யூடியூப் சேனல் மூலியமா வெளியில வந்து அது அடிக்கடி வந்துட்டு இருக்காதுமா. இப்ப நீங்க பண்றீங்க. ஆனா நீங்க பண்றீங்க அப்படின்னு உடனேயே நான் அந்த வீடியோ போடுறதை நிப்பாட்டிட்டேன். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? யாரோ ஒருத்தவங்க அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா சரி ஓகே அவங்க சம்பாரிச்சுட்டு போட்டோம், நம்மளுக்கு என்ன அடுத்த பொருளை தயாரிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு. ஆனா நான் என்னுடைய கஸ்டமருக்கு அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் என்னுடைய ஃபார்முலா மூலியமா நான் ரெடி பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கேன் ஒரு ஒரு பொருளும். ஆனா வந்து அதை பெருசா நம்ம விளம்பரமா சொல்றது இல்லை, சரிங்களா? இப்ப ஹேர் ஆயில்லாம் பாத்தீங்கன்னா நான் எப்படி தயாரிக்கிறேங்கிறத ஒரு வீடியோ போட்டேன். ஆனா அதுக்கப்புறம் நான் எப்படி விற்கிறேங்கிறத ஒரு வீடியோ போட்டேன். நான் ஒரு நாள் கூட நாங்கள் ஹேர் ஆயில் வந்து நான் இது மாதிரி நாங்க தினந்தோறும் இருக்கு நீங்க வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி நான் விளம்பரம் பண்ணல. ஏன்னா அதுக்கான தனியா நிறைய பேர் பண்றாங்க, அதை பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்குன்னு சொல்லி ஒரு லட்சியம் இருக்கு. என்ன காரணம் இப்ப ஏன் நான் இதை இவ்வளவு சீரியஸா பேசுறேன் அப்படின்னா, ஒரே நிமிஷம் நான் அங்க வந்து உட்காந்து பேசுறேன். நான் வந்து ஆரம்பிக்கும் போதே வந்து நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நான் வந்து இன்னையிலேருந்து இன்னைக்கும் ஜீரோங்க, ஒண்ணுக்கு கூட என்கிட்ட வழி இல்லைங்க. இன்னுமே வந்து நான் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அந்தந்த நிகழ்வுகளை உங்க கூட பகிர்ந்துட்டு தான் வரப்போறேன்னு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா என்னுடைய இன்னைக்கு என்ன பொருள் தயாரிக்கிறோம், இன்னைக்கு அது லாபமா நஷ்டமா அப்படிங்கிறது எல்லாமே, அதாவது நஷ்ட கணக்கை இது வரைக்கும் நான் ஒரு நாள் கூட உங்கள்கிட்ட காட்டினதில்லை. சும்மா ஏதாவது மாங்காய் பூசணம் பிடிச்சிருச்சு, தேங்காய் பூசணம் பிடிச்சிருச்சு, இந்த மாதிரி மழை நேரத்துல ஏதாவது ரெடியானது தான் வீணா போனது தான் உங்கள்கிட்ட சொல்லுவேனே தவிர இதுல வந்து நிறைய இடத்துல நான் நஷ்டப்பட்டிருக்கேன், அதை நான் சொல்ல மாட்டேன். ஏன் காரணம்னா நீங்க பிசினஸ்குள்ள உள்ள வரணுங்கிறவங்களே பயந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் நான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டேன். அதுவும் ஏன் உங்களுக்கு நான் அதை பூசணம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னா, நீங்க அதை தப்பா பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் இது வரைக்கும் என்னுடைய லைஃப்ல நடக்கிற நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு கைட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதுல நீங்க கொஞ்சம் ஆர்வம் மிகுதியனால என்ன பண்றீங்க அப்படின்னா கிளம்பி வந்துடுறீங்கப்பா, தூரத்துல இருந்து நீங்க கிளம்பி வந்துடுறீங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து நாங்க இங்க ரூம் போட்டோங்க, உங்களை பார்த்துட்டு போறதுக்காக வந்துட்டோங்க அப்படின்றீங்க. என்ன விஷயம்னா, நான் இவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்கணும், இத்தனை யூனிட் போட்டிருக்கேன், இப்ப இது பேக்கிங் செக்ஷன் தான் அப்படின்னா அங்க ஒரு டீம் இப்பயுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வீடியோ போடுற பிளானே இல்லை. காலையில எந்திரிச்சோடனே அம்மா இன்னைக்கு என்னென்ன வேலை இருக்குங்கம்மா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நான் வந்து இந்த ஒரு 10 நிமிஷத்துல ஒரு அரை மணி நேரத்துல நான் வந்துருவேன் பாப்பா அப்படின்னு சொன்னேன். ஆனா சொல்லி முடிச்சுட்டு இன்னுமே பாத்தீங்கன்னா இங்க 1 மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு. என்ன காரணம்னா இங்க எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிருச்சு. நான் இங்க எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இன்னும் அவங்கள்ட்ட போய் சேர்றதுக்குள்ள நான் இன்னும் அவ்வளவு நேரம் ஆயிரும். அதுக்கப்புறம் போய் நான் அவங்களுக்கு வேலை கொடுத்து வேலையை நான் சொல்லி கொடுத்து அதாவது எல்லாமே தெரிஞ்சுட்டு வர மாட்டாங்க. ஒரு ஒரு வேலையுமே நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு புரியுற மாதிரி அவங்க பக்கத்துல இருந்தேன், அந்த வேலையை இந்த மாதிரி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். ஆனா அது சக்சஸ் ஆகுமா அப்படின்னா வராது. மறுபடியும் மறுபடியும் அவங்க ட்ரை பண்ணிட்டே தான் இருக்கணும். அதுல நிறைய பொருள் வேஸ்ட் ஆகும். அதெல்லாம் இங்க இருக்கிறவங்க சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க விட்டுருவோம். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா நீங்க வந்து நீங்க நேரடியாக கிளம்பி இங்கேருந்து வந்து இந்த ஃபேக்டரிக்கு வந்துட்டு நான் வேலை கேட்க வர்றேன் அப்படின்னு சொன்னா நான் இருப்பேன், என்னை இன்டர்வியூ எடுப்பேன், நீங்க வந்து பாத்துக்குங்க அப்படின்னு. நான் பெரிய கம்பெனி எல்லாம் இல்லை, இது ஒரு ஐடி நிறுவனம் மாதிரி எல்லாம் இல்லை, சரிங்களா? அப்ப நீங்க நான் வந்து மிஷினையாவது பார்த்துட்டு போயிடுறேன், நான் வந்து அந்த யூனிட்டியாவது பார்த்துட்டு போயிடுறேன், நான் வந்து சூரிய கூடத்தை பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு தினந்தோறும் அதாவது வேலையே செய்ய விட மாட்டேங்கிறீங்க. என்னையே கிடையாது, என்னுடைய வேலையில நான் தெளிவா இருப்பேன், சரிங்களா? உண்மையா நான் சொல்றேங்க, என்னுடைய வேலையில நான் தெளிவா இருப்பேன். நான் வந்து இந்த வேலையை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னா, நான் இந்த இடத்த விட்டு நான் நவர்றேன் அப்படின்னா, அடுத்த ஃபேக்டரிக்கு போறேன் அப்படின்னா, இந்த இடத்துல எல்லா வேலையும் எல்லாருக்கான வேலையும் தெளிவா சொல்லிட்டு தான் அடுத்த இடத்துக்கே நான் போவேன். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க யாருமே ஆபீஸ்ல இருந்து என்னை தொந்தரவே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கான வேலை இங்க இருக்கும். அடுத்த யூனிட்ல நான் வேலைக்கு போயிட்டேன்னா அவங்க அங்க ஒரு வேலையா தான் இருப்பாங்க, ஏதோ ஒரு வேலையா. நான் வந்து ஓனர் மாதிரி உட்காந்துருக்கவே மாட்டேன், எந்த சூழ்நிலையிலும் உட்காந்துருக்க மாட்டேன். ஆல்ரெடி உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இதுதான் என்னோட ஆஃபீஸ் ரூம். இந்த சேரை தூக்கி அங்க போட்டுட்டு வீடியோ போடுறதுக்காக வேண்டி இந்த பொருளை, இந்த மிஷின், இந்த அடுப்பு தூக்கி இங்க வச்சிருக்கோம். சும்மா உங்கள்கிட்ட பேசணுங்கிறதுக்காக தான் நான் இப்ப உள்ள வந்து உட்காந்துருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய நேரத்தை நான் ஒரு நிமிஷம் கூட நான் எந்த சூழ்நிலையிலும் யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டேன். நான் வந்து உங்களை பார்க்கணும், உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னா நான் அதுக்கான ஒரு நேரம் ஒதுக்குறேன். அதுக்கு நான் நிறைய சொல்லிட்டே தான் இருக்கேன். நான் வந்து ஹோல்சேலா ஒரு பொருளை எப்படி தயாரிக்கணும், எப்படி கொடுக்கணும், என்ன மாதிரி நீங்க எடுத்துக்கணும், எப்படி சேல் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவா போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வரப்போற நல்ல வீடியோவா இல்லை, ஒரு இடத்தையே செலக்ட் பண்ணிட்டு சொல்றேன். இப்போ கூட ஒரு நிறைய பேர் ஃபோன் பண்ணி இப்போ கூட 2 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட எனக்கு காம்போ நீங்க போடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு காம்போ வந்து ஒரு 500 செட்டு கிடைக்குமா அப்படின்னாங்க. அந்த பிரதர்கிட்ட கூட நான் சொன்னது, பிரதர் உங்களுக்கு நாங்கள் வந்து எல்லா என்னுடைய பொருள், என்னுடைய தயாரிப்புகள் எல்லா பொருளையும் நாங்கள் வந்து விலை குறைக்க போறோம். என்ன காரணம்னா கடவுள் வந்து எங்களுக்கு நிறைச்சு கொடுத்துருக்காரு. ஏன்னா நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் இருந்திருக்கும். நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேருந்து ஒரு அமௌண்ட் வருதுன்னா இதுலேருந்து இதை இப்படி பிரித்து இதுல கொஞ்சம், அதுல கொஞ்சம், அதுல கொஞ்சம், இப்போ சாரி யூனிட்டு, அடுத்து இன்னொரு யூனிட், இதே மாதிரி நான் போட்டுட்டு போயிடுவேன். அப்போ எனக்கு இதுல சின்ன மார்ஜின் கிடைச்சா போதும், சரிங்களா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் இதுல வச்சிருந்த விலைக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் மொத மொத ஆரம்பிக்கும் போது மறுபடியும் சரி, பொருள் எல்லாம் வந்து ஹோல்சேலாக வாங்க மாட்டோம், ரீட்டெயிலில் தான் வாங்குவோம். அப்போ நம்மளுக்கு மார்ஜின் ஜாஸ்தியாகும். ஒரு நாளைக்கு நாங்கள் வந்து அரவை கூலியே வெளியில மிஷின் போட்டு நான் அரைக்கிறதுல அரவை கூலியே 2000 ரூபாய் ஆகும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம அந்த பொருளில் தான் வைக்கணும். அப்படி இல்லாம அதெல்லாம் இப்போ கடந்து இப்போ பொருள் எல்லாம் நேரடியாகவே நம்ம வாங்க ஆரம்பிச்சிடுறோம். அடுத்து வந்து அரவு கூலி எல்லாம் மிஷின் நம்மளாவே போட்டுடுறோம். பேக்கிங்க்குன்னு சொல்லி தனியாக ஒரு டீம் போட்டிருப்போம். இப்போ எல்லாமே பேக் பண்றதுக்கு எல்லாமே மிஷினா போட்டோம். அப்ப எனக்கு வந்து கொஞ்சம் நேரமும் வேலையும் குறையும் போது நான் வந்து என்னுடைய மார்ஜினை குறைச்சிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். வரப்போற நாள்ல அதை பத்தி இன்னும் அப்டேட் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? இப்ப நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு வரேன். இப்ப நேற்று கூட நான் ரொம்ப இந்த விஜய் டிவியில வந்து நீயா நானா ஷோ போயிட்டு இருக்குல்ல, அதுல வந்து நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா நீயா நானா. அதுல பாத்தீங்கன்னா நேத்தி எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஹோட்டல் வச்சு நலிவடைந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஷோ போச்சு. நான் அதை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடைசி நேரத்துல நான் போகணும்னு கூட நினைச்சிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு போல இருக்கு, நான் பார்க்கலப்பா நேத்தி. அது இப்ப போன்ல வந்துட்டே இருக்குது. அதுல வந்து அதை பத்தி பிரான்சிஸ் எடுத்தவங்க, ஹோட்டல் வச்சு நலிவடைந்தவங்க அப்படின்னு சொல்லிலாம் நிறைய வந்துட்டு இருக்கு. அதுல நிறைய நிறைய மிஸ்டேக் நான் அதை பார்க்காததுனால எனக்கு அது கிளியரா தெரியல. கொஞ்சம் வந்ததை மட்டுமே வச்சு சொல்றேன். நான் ஆல்ரெடி பிரான்சிஸ் எடுக்கிறத பத்தி நான் தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்க வந்து பிரான்சிஸ் எடுக்கும்போது அதை நல்லா கிளியரா ஒருத்தவங்க பக்கத்துல ஒருத்தவங்க போடுறாங்கன்ட்டு நீங்க போடாதீங்க. போட்டீங்கன்னா கொஞ்ச நாள்லயே அவங்க பார்க்கும்போது தான் உங்களுக்கு இதுவா தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாமே அப்படி உள்ள போய் பாத்தீங்கன்னா போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்குன்னு ஒண்ணு இருக்குப்பா, உங்களுக்கு நல்ல திறமை இருக்கு, உங்களுக்கு நல்ல டேலண்ட் இருக்கு. அது வெளியில கொண்டு வர்றதுக்கான நேரம் தான் உங்களுக்கு வரும். அந்த நேரத்தை நீங்க கரெக்டா பயன்படுத்தி நீங்க சூப்பரா எடுத்துட்டு போனீங்கன்னா அழகா சக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஹோட்டல் பிஸ்னஸ் பண்றவங்க, நான் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணி என்னால கண்டிப்பா உண்மையா நிஜமா சொல்றேன், இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க யாராவது இதெல்லாம் சக்சஸ் பண்ண முடியுமோ, இதெல்லாம் இந்த அம்மா சும்மா அள்ளி விடுது அப்படின்னு சொல்றீங்களோ என்னமோ தெரியல. நான் வந்து நான் தொழில் பண்ற இடத்த வச்சு நான் சொல்றேன். நான் வந்து ஒரு பிரியாணி 50 ரூபாய்க்கு ஒரு 40, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, 5 வருஷத்துக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தீங்கன்னா கூட இருக்கும். 5 வருஷத்துக்கு முன்னாடியே 50 ரூபாய்க்கு பிரியாணி ஒரு முட்டையோட 40 கிராம் பீஸு, சிக்கன் பீஸ் வச்சு கொடுத்து லாபம் எடுத்தேன். சரிங்களா? உண்மையா நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்களோ நம்பலையான்னு தெரியல. நீங்க உட்காந்து கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். சும்மா அடிச்சு விடணும்னா அடிச்சு எவ்வளவு வேணாலும் விடலாம். இது பிளைன் பிரியாணிலாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு முட்டையோட தாராளமாக கொடுக்கலாம், நல்ல லாபம் இருக்கும். ஆனால் வந்து நம்ம சும்மா நம்ம என்ன சொல்றது, என்கிட்ட அப்ப நான் அந்த நேரத்துல கொடுக்கும் போதெல்லாம் என்கிட்ட ஒழுங்கான டேபிள் கூட கிடையாது. ரெண்டே ரெண்டு டேபிள் தான் கிடக்கு. இன்னுமே அந்த டேபிள் கிடந்துச்சு அந்த பக்கத்துல. சரியா? அந்த 2 டேபிளை வச்சுதான் நான் வந்து உட்காந்துருப்பேன், வச்சிருப்பேன். காரணம் என்னன்னா, நான் அந்த பொருளுக்கு ஆடம்பரத்துக்கு செலவு பண்ண மாட்டேன். என் வர்ற கஸ்டமருக்கு நல்லபடியா கொடுக்க முடியுமா அப்படிங்கறத மட்டும் தான் பண்ணுவேன். இந்த மாதிரிலாம் நிறைய நிறைய விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடி வர்ற நான் வீடியோல நான் பகிர்ந்துட்டு தான் வந்திருந்திருக்கேன். நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட நான் வந்து இங்க வந்து சாப்பாடு ஒரு ஹோட்டல்ல பிரியாணி வாங்கியிருந்தோம். பிரியாணி வாங்கி சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா சாப்பாடு ஒரு டப்பா இவ்வளோ பெரிய டப்பா கொடுத்துருந்தாங்க. பிரியாணி இவ்வளோ பெரிய டப்பா கொடுத்துருந்தாங்க. ஆனா அந்த தயிர் வெங்காயம் அந்த கருப்பு கலர் டப்பா இருக்குல்ல, அதுல அரை டப்பா கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு சரி இனிமே என்னமோ பண்ணிட்டு போறாங்க போ அப்படின்னு நான் விடாம நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த கோயம்புத்தூர்ல நடந்த நிகழ்வு இது, சரிங்களா? அந்த இதுக்கு ஃபோன் பண்ணி நீங்க வந்து ஒரு பிளான் பண்றீங்க அப்படின்னா, ஒரு பிரியாணி இன்னைக்கு நீங்க சாப்பாடு கொடுக்குறீங்க, 3 பேருக்கு கொடுக்க போறீங்க, நீங்க 3 பேருக்கு கூட கொடுக்க வேணாங்க, 2 பேருக்குமே பிளான் பண்ணுங்க. ஆனா அந்த 2 பேர் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி நீங்க கஸ்டமருக்கு கொடுக்கறதா நினைச்சு உங்க ஆபீஸ்ல உள்ள ஒரு 2 பேர் உட்காந்து அந்த ஒரு சாப்பாடை பிரிச்சு 2 பேர் சாப்பிட்டு பாருங்க. அதாவது அந்த தயிர் வெங்காயம், அந்த நீங்க கொடுக்குறீங்களே அந்த பிரெட் அல்வாலாம் தேவையா, அந்த முட்டையெல்லாம் தேவையா, எது தேவையோ நீங்க 60 ரூபாய்க்கு கூட கொடுங்க, ஆனா அந்த வயிற்றுக்கு தேவையான அளவுக்கு கொடுங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸ் நல்லபடியா சக்சஸ் ஆகும், சரியா? நான் இந்த மாதிரி எல்லாம் நீங்க உங்களுக்கு இவ்வளவு வாய் பேசுறீங்க, அப்புறம் நீங்க ஏன் நீங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணாம நீங்க ஏன் மசாலா பிஸ்னஸ்க்கு வந்துட்டீங்க அப்படின்னா, நான் வந்து விரட்டி அடிக்கப்பட்டேன். ஒரு ஒரு இடத்துலயுமே சரி, நான் போய் அந்த இடத்துல கடை வச்சுட்டேன் அப்படின்னாவே பக்கத்துல இருக்கிற பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாமே அந்த ஹோட்டலை விட என்கிட்ட தான் நிறைய கூட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய டார்ச்சர்கள், சரிங்களா? அதை சரி என்னாலே முடியல, கடவுள்கிட்ட மட்டும் பாரத்தை விட்டுட்டு நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் தான் பண்ணணும்னு நினைக்கிறோம், நல்லதாக தான் கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அதுல ஏன் நம்மளுக்கு இவ்வளோ இடையூறு வருது அப்படின்ட்டு என்னால என்ன பண்ண முடியுதோ அதை பண்ணலாம் அப்படின்ட்டு முன்னாடி நான் குறைஞ்ச அளவுல சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சேன் நான். அதுக்கப்புறம் நான் உனக்கு தேவை சாப்பாடு கொடுக்கணும், இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், அதுதானே வேணும் அப்படின்னு நானா என்னுடைய மனசு தேத்திட்டு எது உனக்கு சக்சஸ் பண்ணுதோ அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அந்த 50 ரூபாய் பிரியாணி கொடுத்த போது பாத்தீங்கன்னா கீழே வந்து அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அந்த ஃபேஸ்புக்ல ஒருத்தவங்க எடுத்து போட்டிருந்தாங்க அந்த வீடியோவை. கீழே வந்து நாய்க்கறி நரிக்கறியா இருக்கும், அந்த கறி இந்த கறின்னு சொல்லிலாம் அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. என்கிட்ட கரெக்டா கணக்கு சொல்ல முடியும், அது எப்படி பண்ணீங்கன்னா எப்படி லாபம் வரும் அப்படிங்கறத என்னால சொல்ல முடியும். அதை என்கிட்ட வந்து இதை நீங்க ஒரு கமெண்ட்ஸ் கூட நீங்க இதை எப்படி உங்களால கொடுக்க முடியுது அப்படிங்கிற அந்த கமெண்ட்ஸ் வரல. அது வந்து அவ்வளவு இதெல்லாம் வந்து ஆதரிக்க கூடாது, இதெல்லாம் வந்து அப்படியா இப்படியா அந்த மாதிரிதான் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. சரி விடுங்க, அதெல்லாம் கடவுள் பாத்துக்கிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தேன் நான் பாட்டுக்கு. அதுக்கப்புறம் ஒரு சூழ்நிலையில நான் இது அடுத்த பிசினஸ் இது நம்ம அவ்வளவு கொடுத்தும் என்னால நஷ்டத்துலதான் போயிட்டு இருந்துச்சு. நஷ்டம்னா ஏன் நஷ்டம்னு கேட்டீங்கன்னா, கடையை காலி பண்ணி காலி பண்ணி அதுல அட்வான்ஸ் வாடகை இதெல்லாம் போயிட்டே இருந்துச்சு. அப்படிதான் போய் நஷ்டம் வந்துச்சே தவிர நான் சாப்பாடு கொடுத்ததுல ஒரு நாள் கூட நஷ்டம் வரல, சரிங்களா? இப்ப நான் சொல்ல வர கருத்து என்ன அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு, அந்த திறமையை நீங்க வெளியில கொண்டு வாங்க. ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்க காப்பி அடிக்காதீங்க. அவங்க ஃபேக்டரிக்குள்ள போனா மட்டும்தான் அவங்கள போய் பார்த்துட்டு வந்துட முடியும் அப்படின்னு இல்லை. நானே ஒரு நாளைக்கு திணறிட்டு இருப்பேன். ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்க செலக்ட் பண்ற பொருள், நீங்க செலக்ட் பண்ற தொழில் என்னவா இருக்கணும் தெரியுமா? அடுத்தவங்களை நம்பியே இருக்கக்கூடாதுங்க. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோ பேர் லீவு, சரிங்களா? அவங்க இருந்தாலும் இல்லைன்னாலும் அந்த இடத்துல நான் தான் இருந்து வேலை செய்யணும். இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்கவே முடியாது, யார் எப்ப லீவ் போடுவாங்க அப்படிங்கறதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. அடுத்து வந்து நீங்க கரெக்டா ஒரு நபர் ரெண்டு நபரையே நம்பியே ஒரு பிளான் பண்ணக்கூடாது. சின்ன பிசினஸ் பண்றீங்கன்னா நீங்க ஒரு சர்வெண்ட் இருக்கலாம் உங்களுக்கு, ஆனா அந்த இடத்துல ஆல்டர்னேட்டிவா நீங்க இருக்கணும்.
நீங்க இல்லாத நேரத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணு சப்போர்ட்டா இருக்கணும். அந்த இடத்துல சொல்லி கொடுக்கறதுக்கு வசதியா இருக்கும் அவங்களுக்கு. அவங்க இல்லைன்னாலும் இவங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. ஒரே இடத்துல இருந்தீங்கன்னாலும் வேற வேற யூனிட்ல போடணும். ஒரே ஊர்க்காரவங்களை எடுக்கக்கூடாது. ஒரே திருவிழா தேர் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா எல்லாரும் ஒட்டுமொத்தமா லீவ் போட்டுருவாங்க. இதெல்லாம் பிஸ்னஸ்ல இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, என்னவோ சொல்லணும்னு நினச்சேன், அது மறந்துட்டேன், ஒரே நிமிஷம். நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, சப்போஸ் நீங்க வந்து ஒரு டீ கடைக்காரராக இருந்தாலும், நீங்க வந்து ஒரு சமையல் மாஸ்டரை நம்பியோ ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா, அவங்க இல்லைன்னா அந்த இடத்துல நீங்களோ உங்களோட குடும்பத்தாரோ இருந்து வேலை செய்யணும். அதை ஃபர்ஸ்ட் நீங்க கத்துக்கணும். அதுக்கு மட்டும் உங்களுக்கு தில் இருக்கணும். அந்த நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், பணம் வந்து சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்னா, நம்ம சக்சஸை பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி அதுல எப்படி நம்ம அதுல வந்து நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், இப்பயும் சொல்றேன். ஒரு கடையில நிறைய கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தை அந்த அந்த மாதிரி நம்மளும் ஒரு கடை வச்சா அந்த மாதிரி கூட்டத்தை எடுத்துட முடியும் அப்படின்னு நம்புனீங்கன்னா அங்க ஃபெயிலியர் தான் வரும். அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயத்த அந்த ஓனர் ஒண்ணு அந்த அந்த தொழில் அந்த முதலாளி பண்ணுவாரு. ஒண்ணு கஸ்டமர்கிட்ட வந்து கஸ்டமர்கிட்ட தரமான பொருள் கொடுக்கலாம், அந்த தரமான பொருளை நல்லா சிரிச்ச மாதிரி கொடுக்கலாம், அளவு அதிகமாக கொடுக்கலாம், ரேட்டு கம்மியாக கொடுக்கலாம். அதாவது அவங்க தயாரிக்கிற பொருள் பொறுத்து அவங்க தயாரிக்க சில இடத்துல வந்து பொருளோட காஸ்ட் அதிகமாக இருக்கும், சில இடத்துல உழைப்பு தான் அதிகமாக இருக்கும். அப்போ எதை நம்ம கம்மி பண்ணணும், எதை நம்ம கூட கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். அதாவது ஓனராகி நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அந்த மாதிரி முடிவு பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ கூட இப்போ வந்து கேட்குறாங்க ஒரு ஒருத்தரும், நீங்கள் வந்து எனக்கு காம்போ வந்து இப்போ நான் அதை சொல்ல வந்ததை சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து 500 காம்போ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த 500 காம்போல நான் இப்போ கூட நான் அவங்கள்ட்ட என்ன சொன்னேன்னா, நான் என்னோட பொருளோட மார்ஜின் எல்லாமே குறைக்க போறேன், அதனால நீங்க நான் ஹோல்சேலா நான் ஒரு பொருளை இவ்வளோ பொருளை நான் ஹோல்சேல் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப அதுல நீங்க வாங்கிக்கங்க, ஹோல்சேல்ல வாங்கி நீங்க வந்து ஒரு 300 ரூபாய்க்கு கூட காம்போ கொடுங்க, 500 ரூபாய்க்கு காம்போ கொடுங்க, 1000 ரூபாய்க்கு காம்போ கொடுங்க. உங்களோட கஸ்டமரை உங்களோட ஸ்டைல்ல நீங்க என்ன மாதிரி கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுங்க. நீங்க வந்து இதை இப்படி ஃபாலோ பண்ணாதீங்க. ஏன்னா இந்த காம்போ வந்து என்னாலேயே எனக்கு இந்த காம்போ வந்து என்னுடைய இது, நான் வந்து இந்த காம்போ வந்து பெரிய இதை தான் நான் சொன்னேன்னா முன்னாடி வந்து எந்த ஒரு பொருளையும் ரொம்ப ஈஸியாக தயாரிக்கிற பொருளையும் நான் அதில் எடுக்க மாட்டேன், கஷ்டமான பொருட்களை தான் எடுப்பேன். அப்படி இருக்கும்போது எனக்கே பத்தாது, என்னுடைய மக்களுக்கே பத்தாது அது. அப்படி இருக்கும்போது இந்த காம்போவை கமிட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா நான் அந்த காம்போவில் நான் ஒரு பொருளை நான் 50 ரூபாய்க்கு தான் நானே எனக்கே அடக்கம் வரும். அந்த 50 ரூபா பொருளில் தான் பொருள், மூலப்பொருள், விசை, வேலை எல்லாமே அதில் தான் அடக்கிருக்கு. பேக்கிங் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் 50 ரூபா தான் இருக்கு. இதை நான் ஹோல்சேலாக கொடுத்து நீங்கள் என்ன வச்சிருப்பீங்க? அப்படி பண்ண முடியாது. நான் ஹோல்சேலாக ஒரு பொருளை தரேங்க, ரெடி பண்ணுறேங்க, நான் இந்த பொருள் நான் ரேட் சொல்கிறேங்க, அதுக்கப்புறம் அப்படி நீங்கள் எடுத்துக்கலாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு அப்படி தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் எல்லா விஷயத்தையும் நான் இதில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் வந்து நீங்கள் தான் வந்து சில விஷயங்களை விட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு நேரில் வந்தால் என்கிட்ட நிறைய விஷயத்த பேசலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. எனக்கு உண்மையிலேயே நான் சொல்கிறேன், இந்த சூழ்நிலையில எல்லா இடங்கள்லையும் இவங்கள்ட்ட எல்லாம் பேசுறது எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு. முன்னாடி நான் பேசுறதுக்கும் இப்போக்கி எனக்கு வாய்ஸ் கொஞ்சம் மாறிடுச்சு.
நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், சொல்லிகிட்டே இருக்கேன். உங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எப்படி பண்ண முடியுமோ அதை மாதிரி பண்ணுங்க. ஒன்று ஒன்றையும் தெளிவாக நான் சொல்கிறேன். உங்கள் ஏரியாவில் என்ன போகும் அப்படின்னு சொல்லி யோசிங்க. உங்களுக்குன்னு நிஜமானுமே சொல்கிறேன், உங்களோட பிரெயின் ரொம்ப அவ்வளோ. நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு யோசனையே வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வெளி தோற்றத்துக்கு நான் வந்து பெரிய ஆள் மாதிரி தெரிகிறேன், நான் பெரிய ஆள் இல்லை. ஆனால் வந்து அதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட என்னுடைய உழைப்பு பல வருஷம் உழைப்பு. நான் ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தேன்னாலும் இப்போ உட்காந்துருக்கவே மாட்டேன், ஒரு நிமிஷம் கூட இப்போ உட்காந்துருக்க மாட்டேன். முன்னாடியெல்லாம் ஒரு காலகட்டங்களில் ஒரு ஆஃபீஸில் ரிசப்ஷனிஸ்டாக வேலைக்கு போனேன். அந்த நாளில் உட்காந்துருக்கிறது மட்டும்தான் என்னோட வேலையாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் கூட நான் என்னுடைய மூளையை யூஸ் பண்ணிட்டு இதை எப்படி பண்ணணும், இதை எப்படி பண்ணணும், இதை எப்படி பண்ணணும் அப்படி யோசிச்சுட்டே தான் இருப்பேன். ஏன்னா அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதெல்லாமே சக்ஸஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து கொடுக்கும் பின்னாடி. சரியா? அதெல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பார்த்தோன்னே எடுத்தோன்னே எந்த ஒரு பிஸ்னஸ் வந்துடாது. நீங்கள் ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் பல பல நாளாக அந்த தொழிலை பற்றியே யோசிங்க. அதை பற்றி நிறைய நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அந்த பொருளை நீங்களே தயாரித்து பாருங்க. இதெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் ஒரு பிஸ்னஸ்குள்ளே சக்ஸஸ் பண்ண முடியும். அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து கற்றுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கற்றுக்க முடியாது. சரிங்களா? நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து நிறைய பேர் இப்போ நம்மளோட சேனல் என்னன்னு நினச்சிங்க, அழகாக வந்து எப்படி சொல்கிறது, என்ன சொல்கிறது, ஒரு ஆடல் பாடல் இந்த மாதிரி சேனல்லாம் போட்டோம்னா சப்ஸ்கிரைபரும் வியூஸும் அள்ளிட்டு போகிற இந்த நாளில் ஒரு 8.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் தேத்தி வச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் எல்லாமே ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நம்மளும் 10 ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால தான் இந்த சப்ஸ்கிரைபர் இவ்வளோ பேரும் நீங்கள் எனக்கு ஃபாலோவர்ஸாகவும் சப்ஸ்கிரைபராகவும் இருந்துட்டு இருக்கீங்க. சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே இந்த சேனலில் இருக்கும். நீங்கள் வரப்போகிற நாள்லேயும் உங்களுக்கான தேவைகள் எல்லாமே இதில் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் வந்து சில பேர் வந்து பெங்களூர்லேருந்து வந்துட்டேன், இங்கே வந்து நான் ரூம் போட்டு உங்களை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கேரளாலேருந்து வந்துட்டேன், கேரளாலேருந்து வந்திருக்கேன், நான் இங்கே வந்திருக்கேன், அங்கே வந்திருக்கேன் அப்படிலாம் சொல்கிறீங்க. நீங்கள் நினச்ச உடனே உடியாடுற மாதிரி நான் சூழ்நிலையில் இருக்க மாட்டேன். என்ன காரணம்னா, நான் நவுந்தேன்னா இங்கே 10 பேரோட வேலை நிற்கும். 10 பேரோட வேலை நிற்கிறதோட இல்லை, 300-400 கொரியர் போகிறது நிற்கும். சரிங்களா? உடனே அந்த என்கொயரி சின்ன விஷயம் தாங்க. நான் 1 மணி நேரம் 2 மணி நேரங்கிறது நவுந்தேன்னாவே அவ்வளோ வேலை பாதிக்கும். நீங்கள் வந்து இவ்வளோ ஸ்பீடாக போட்டுட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுனாலும் ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுனாலும் இந்த பிளானை எடுத்துட்டு போறதுக்கான ஒரு வழி திட்டத்தை நான் வகுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? நீங்க உங்களுக்கான ஃபார்முலா என்னன்றதை நீங்க ரெடி பண்ணுங்க. நான் என்னுடைய ஃபார்முலா என்னன்றதை நான் பார்த்துட்டு தான் நான் ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய நிறைய விஷயங்கள் நான் செஞ்சுட்டு இருக்கேன், போயிட்டு இருக்கேன். அதனால வேண்டி என்னுடைய வேலையை என்னை செய்ய விடுங்க. நீங்களும் நான் என்னுடைய நேரத்தையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க, உங்களோட நேரத்தையும் தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் அங்கேருந்து சில பேர்லாம் ரொம்ப அசால்ட்டாக ஃபோன் பண்ணுறீங்க. திடீர்னு ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு அவங்கள பார்க்க முடியுமா? ஏம்மா எத்தனை நாளாக பேசிட்டு இருக்கேம்மா, அவங்கள்ட்ட பேசணும் பேசணும்னா அவங்கள பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. நான் வந்து ஃபோனை வாங்கி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, யூடியூப்ல இதுக்கு முன்னாடி பல வருஷமா கத்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருந்த விஷயத்த அவங்க என்கிட்ட ஃபோன்ல கேட்குறாங்க. ஏன் நீங்க இது பார்க்கலையா அப்படின்னா, உங்களோட நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கல, ரீசெண்டாக தான் 2-3 வீடியோஸ் பார்த்தேன் அப்படின்றீங்க. என்ன எனக்கு புரியவே இல்லை. நான் இப்போ என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு தெரியல. சரியா? நீங்க தேவையில்லாம டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
நீங்க வேஸ்ட் பண்ற நேரத்தை, என்னுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க கண்டிப்பா. ஏன்னா இங்க இருக்கவங்க எல்லாமே ஒரு ஒரு கனவுகளோட தான் இருந்துட்டு இருக்காங்க. இங்க ஒரே ஒரே ஒரு இதுதான், அவங்க வந்து என்னுடைய வேலையா, என்னுடைய வேலை செய்யறவங்களா யாருமே இங்க இருந்து வேலை செய்யல. அது அவங்க அவங்களோட தொழிலா இருந்து பாக்குறாங்க, சரிங்களா? அவங்களுக்கான சின்சியாரிட்டி அவங்க அந்த அளவுக்கு இருக்கும்போது நான் என்ன நினைக்கிறேன், அவங்களோட குடும்பத்தை நான் என்னுடைய குடும்பமா பாக்குறேன். ஒரே ஒரு கான்செப்ட் தாங்க, என்னுடைய தொழிலை நீ பார்த்துக்கோ, உன்னுடைய குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு நோக்கத்துல தான் நாங்க போயிட்டு இருக்கோம். நீங்களும் எல்லாரும் ஒரு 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 இடத்துலயும் நீங்க ஒரு ஓனரா இருந்தீங்கன்னா அதே மாதிரியே நீங்க முக்கியத்துவம் கொடுத்து அதே மாதிரி பண்ணுங்க. வரப்போற நாள்ல நம்மளோட பொருள் எல்லாமே வச்சுட்டு ஹோல்சேல்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போடுவோம். நீங்க நேர்ல அந்த நேரத்துல வந்து என்னென்ன பொருள், அந்த பொருளை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, அந்த பொருள் இப்போ தரமா இருக்கா என்னன்னு பார்த்துட்டு, ரேட்டை பார்த்துட்டு, எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்க வாங்கி ரீசேல் தாராளமா பண்ணலாம், சரிங்களா? அந்த நாள் என்னைக்குன்றதை நான் சொல்றேன். மேற்கொண்டு ஏதாவது தகவல்கள் வேணும்னா கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.